அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது PULAKKAN எழுந்துவா மற்றொரு அழகான குட்டி கதையோடு உங்களை நாடி வந்திருக்கின்றேன். நான் உங்களின் கீர்த்தி சதீஸ். நீங்களும் ஒரு பென்சிலாக முடியும் என்று சொன்னால் நம்புவீர்களா? நம்பித்தான் ஆக வேண்டும். இன்று நான் உங்களுக்கு ஒரு பென்சிலின் கதையைத்தான் கூறப்போகின்றேன். முன்னொரு காலத்திலே ஒரு முதியவர் ஒருவர் பென்சிலை செய்து கொண்டிருந்தார். அந்த பென்சிலை செய்து முடித்த பின்னர் அதனை விற்பனைக்காக அனுப்ப வேண்டும். அதனை பொதி செய்வதற்கு முன்னதாக அந்த பென்சிலிடம் 5 விடயங்களை நீ கடைபிடிக்க வேண்டும் என்று கூறினார். அந்த பென்சிலும் சிறு பையனை போல அது என்ன விடயங்கள் என்று கேட்டது. அதற்கு முதலாவதாக, நீ ஒரு சிறந்த பயனை இந்த உலகத்துக்கு தருவதாக இருந்தால் இன்னொருவருடைய கைக்குள் இருந்துதான் செயற்பட வேண்டும் என்று கூறினார். அதற்கு பென்சிலும் சம்மதித்துக் கொண்டது. அடுத்ததாக, நீ விடுகின்ற தவறுகளை உன்னால் திருத்திக் கொள்ள முடியும். அதனால் தவறு விடுவது பெரிய விடயம் அல்ல, அதை நினைத்து நீ வருந்தக்கூடாது என்றும் கூறினார். மூன்றாவதாக, நீ அவ்வப்போது பெருவலியை எதிர்கொள்ள வேண்டி வரும். எவ்வாறு என்றால், உன்னை நீ தேய்ந்து போகின்ற போது உன்னை அவர்கள் தீட்டுவார்கள். தீட்டுகின்ற போதுதான் நீ சிறந்த பயனை தருவாய். ஆகவே அந்த வலியை நீ பொறுத்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். நான்காவதாக என்னவென்று சொன்னால், நீ எப்போது உனக்குள் இருக்கின்ற அந்த கரி தேய்ந்து விடுகின்றதோ அதோடு உன்னுடைய வாழ்க்கை முடிந்துவிடும். ஆகவே அதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொண்டு இந்த உலகத்திற்கு சிறந்த பயனை தர வேண்டும் என்று கூறினார். ஐந்தாவதாக கூறிய விடயம் என்னவென்று சொன்னால், வாழும் காலத்தில் உன்னுடைய தடங்களை இந்த உலகத்துக்காக பதித்து செல்ல வேண்டும். ஏனென்றால் உனக்குள் இருக்கின்ற அந்த கரி முடிந்த பின்னர் நீ இந்த உலகத்தை விட்டு நீங்க வேண்டும். ஆகவே வாழுகின்ற காலம் வரைக்கும் நீ சிறந்த தடங்களை, நீ வாழ்ந்ததற்கான சிறந்த தடங்களை நீ பதித்து செல்ல வேண்டும் என்றும் அந்த பென்சிலுக்கு கூறினார். பென்சிலும் சரியென்று அந்த 5 விடயங்களையும் தான் கருத்தில் கொண்டு செயற்படுவதாக அந்த தன்னை உருவாக்கியவருக்கு உறுதிமொழி அளித்துவிட்டு அந்த பொதிக்குள் சென்றது. வாழ்க்கையும் இவ்வாறு தானே. நாங்கள் வாழ்க்கையிலே ஒரு வெற்றியை அடைய வேண்டுமாக இருந்தால், அல்லது நாங்கள் வாழுகின்ற வாழ்க்கையை சரியாக அர்த்தமுடையதாக வாழ வேண்டுமாக இருந்தால், இன்னொருவரிடமிருந்து கற்றுக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை தானே. ஒருவரிடமிருந்து, நம் முன்னோர்களோ அல்லது நம் பெரியோர்களோ அல்லது நம்மை விட ஒரு விடயத்தில் அதிக அறிவு மிகுந்தவர்களிடமிருந்தோ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்போதும் நாம் கற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அது ஒரு முக்கியமான விடயம். நாங்கள் கற்றுக்கொண்டு செல்கின்ற பாதையில் பல்வேறு வலிகள், துன்பங்கள் நமக்கு வரத்தான் போகின்றன. அவற்றையும் எதிர்கொள்ள நாங்கள் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். இந்த உயிர் எப்போதும் பிரிந்து விடலாம். ஆனால் வாழுகின்ற காலத்தில் நாங்கள் வாழ்ந்ததற்கான தடயங்களை நல்ல தடயங்களை விட்டு செல்ல வேண்டும். அது மற்றவர்களுக்கு பயனுடையதாகவும் அமைய வேண்டும். ஆகவே எங்களுடைய வாழ்க்கை ஒரு பென்சில் போலத்தான். அந்த பென்சில் இந்த உலகத்துக்கு எவ்வாறு பயனுடையதாக இருக்கின்றதோ அவ்வாறு வாழும் காலம் வரைக்கும் பயனுடையதாக இருந்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த கதையினுடைய நோக்கமாக இருக்கின்றது. ஆகவே வாழும் காலத்தில் பென்சிலை போல் வாழ நான் ஏற்கனவே தயாராகிவிட்டேன். நீங்கள் எல்லோரும் தயாராக இல்லை என்றால் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அது ஒரு சிறந்த வாழ்க்கையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு மற்றும் ஒரு அழகான குட்டி கதையோடு உங்களை நாடி வருகின்றேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அன்புறவுகளே.